இந்திய சினிமாவினுடைய மிக முக்கியமான உச்ச நட்சத்திரங்களில் ஒருத்தராக இருக்கக்கூடியவர் தான் Dharmendra அவர்கள். அதாவது இந்திய சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு நட்சத்திரம். அவர் தன்னுடைய தொண்ணூறாவது வயதில் இன்றைய தினம் காலமாயிருக்கார். பல மறக்க முடியாத திரைப்படங்களை கொடுத்தவர். அமிதாப் பச்சன் அவர்களோட போட்டி போட்டு கலக்கி எடுத்தவர் பாலிவுட் சினிமாவில். அவர் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு நெருங்கிய நண்பரும் கூட. அவருக்கு தன்னுடைய இரங்கலை rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, farewell my friend, I will always remember your golden heart and the moments we shared. Rest in peace Dharamji, my deepest condolences to his family அப்படின்னு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செலவழித்த அந்த நேரத்தையும் உங்களுடைய அந்த ஒரு கோல்டன் ஹார்ட்டையும் எப்போவுமே நான் வந்து மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் Dharmendra அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் தன்னுடைய இரங்கலை rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதுமாதிரி Dharmendra அவர்களுடைய மனைவி ஹேமமாலினி, அவங்களும் மிகப்பெரிய ஒரு நடிகை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹேமமாலினி அவர்களோடையும் rajinikanth அவர்கள் நடிச்சிருக்காங்க, ஒர்க் பண்ணியிருக்காங்க. Dharmendra அவர்களோடையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்தா கானூன் திரைப்படமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஃபரிஷ்டே திரைப்படமாக இருக்கட்டும், இது மாதிரி பல திரைப்படங்களில் rajinikanth அவர்களும் Dharmendra அவர்களும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க ஹிந்தியில். அது மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டில் ஆஷ்ரம் ஸ்கூலுடைய அந்த தொடக்க விழா நடைபெற்ற போது அதில் Dharmendra அவர்களுடைய பிறந்தநாளை கொண்டாடினாங்க. டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு அப்போ அப்போ rajinikanth அவர்களும் Dharmendra அவர்களும் சேர்ந்து கேக் வெட்டி அந்த பிறந்தநாள் அதை கொண்டாடின அந்த புகைப்படங்கள் அதையும் இப்போது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்துட்டு வர்றாங்க. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி பத்தில் எந்திரன் திரைப்படத்தினுடைய ஃபங்க்ஷன் அதெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஹிந்தியில் ஒரு பக்கம் நடக்கும், தெலுங்கில் ஒரு பக்கம் நடக்கும். அப்படி நடக்கும்போது ஹிந்தியில் நடந்த அந்த எந்திரனுடைய ஃபங்க்ஷன்லலாம் Dharmendra அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு இருக்கார். இந்த வகையில் ரொம்ப நெருங்கிய நண்பர் rajinikanth அவர்களுக்கு ஏராளமான ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடியவர். தன்னுடைய நடிப்புக்காகவும் தன்னுடைய கவர்ச்சிகரமான தோற்றம், வசீகரமான தோற்றம், இதெல்லாம் ஒரு காலத்தில் Dharmendra அவர்கள் வந்து அப்படி பட்டையை கிளப்பினார், கொடிகட்டி பறந்தார் பாலிவுட் சினிமாவில் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வகையில் என்றைக்குமே தன்னுடைய நடிப்பு மூலமாகவும் தன்னுடைய திரைப்படங்கள் மூலமாகவும் எப்போவுமே Dharmendra அவர்கள் ரசிகர்களுடைய மனதில் வாழ்ந்து கொண்டே இருப்பார். நம்மளும் அவருக்கு நம்முடைய இரங்கலை தெரிவிச்சுக்குவோம். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வந்து பிரார்த்திப்போம். நன்றி.